ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான பூண்டு சட்னி தாங்க செய்ய போகிறோம். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. பூண்டு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து தோல் உரிக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. சும்மா மேலாப்பில் உள்ள தோல் மட்டும் உரிச்சா போதுங்க. இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. காம்பை நீக்கிட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா கொஞ்சம் நிறையா சேர்த்தாதாங்க அந்த சட்னி நல்லா காரம் சாரமாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றாமல் இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றாதீங்க, சும்மா கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நெய்ஸாக அரைச்சாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா நெய்ஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் வந்து நிறையா சேர்க்கணும், அப்போ தான் கொஞ்சம் காரமெல்லாம் கொஞ்சம் எடுக்கும். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பூண்டு சட்னியை இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஊற்றவே கூடாது. இந்த சட்னி அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடலாங்க. இந்த சட்னி வந்து ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியதில்லை, வெளியிலே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேவை காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்குங்க. இட்லி தோசையெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. இப்போ எண்ணெயில் நல்லா வேகட்டுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அடிக்கடி செக் பண்ணி பார்த்துட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், சட்னி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.